என்னன்னா இப்ப வந்து ராணுவம் உள்ள வந்திருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப ராணுவம் வர்றதை பத்தி எல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்ல. ஆனா அங்க அத்தனை லட்சம் பேர் அங்க வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க மேல வந்து கை வச்சாங்கன்னு சொன்னா, அத்தனை பேர் அடிச்சாங்கன்னு சொன்னா, உண்மையிலே சொல்றேன், அந்த பிள்ளைங்க எல்லாம் பாவம், அடி வாங்க வேண்டிய பிள்ளைங்க கிடையாது. இந்த மண்ணில் பிறந்த அந்த பிள்ளைங்களை எப்படியே காப்பாத்தணும். நான் ஏதாவது சொல்லிட்டு இருந்தேன்ல, ஏதாவது இது பண்ணி ஆகணும் பண்ணி ஆகணும்னு. தம்பி மதனுக்கும் அவங்க என்னாச்சு, அவங்க வர சொல்லுவாங்க. வாங்க. ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் மாற்று சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு செம்ம கிளாப் ஷூட் போடுது. என்னன்னா, ராணுவமே வரட்டும், நைட்டோட நைட்டா எங்கெல்லாம் நேஷனல் பிளாக் இருக்கோ இம்மீடியட்டா மெரினால இருக்கக்கூடிய அத்தனை பசங்களுக்கும் இப்ப நேஷனல் பிளாக் போய் சேரணும். நேஷனல் பிளாக் மேல இருந்தா நீ கைய வைக்க முடியுமா? ஒருத்த மேல நேஷனல் பிளாக் இருந்ததுக்கு அப்புறமும் நீ அடிச்சு பாடுறா, தொட்டு பாடுறா, அப்படியே பிளாக் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எங்க இருக்கிற தூங்கிட்டு இருக்கிறவங்க அடிச்சு எழுப்புகிறான். இதுல என்னத்துக்கு போன்ல இன்டர்நெட்ல வச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் எழுப்பு, தூங்கிட்டு இருக்கிறவங்க எழுப்பு, எழுப்பி நைட்டோட இப்போ இம்மீடியட்டா இம்மீடியட்டா அத்தனை பேருக்கும், ப்ரொடெஸ்ட் பண்ற அத்தனை பேருக்கும் எங்க நேஷனல் பிளாக், யாருக்கா தெரியுமாப்பா எங்க நேஷனல் பிளாக் இருக்குன்னு? ஓகே, இப்போ இப்போ இத சொன்ன உடனே இப்ப எல்லாருக்கும் நியூஸ் போயிடுவாங்க. இப்போ இம்மீடியட்டா அத்தனை பேருக்கும் நேஷனல் பிளாக், இம்மீடியட்டா நேஷனல் பிளாக் எல்லா ப்ரொடெஸ்டர்ஸ்க்கும் இம்மீடியட்டா நேஷனல் பிளாக் போய் சேர்ந்து ஆகணும். உங்களுடைய பவரையும் இந்த போனையும் பிகருக்கு சென்ட் பண்ற வாட்ஸ்அப்புக்கு பதிலா இப்ப நாட்டுக்காக உடனே யாரா தூங்கிட்டு இருந்தாலும் அடிச்சு எழுப்புன்ற. நாடே இங்க அல்லோலப்பட்டு இருக்கு, தூக்கம் என்னடா தூங்கிட்டு இருக்கீங்க, எழுப்புன்ற எல்லாரையும். ஏன்னா கை வைக்கக்கூடாது. ரொம்ப உண்மையில நான் சொல்றேன், அங்க வந்து இறங்கிட்டாங்க. இம்மீடியட்டா இத வந்து இம்மீடியட்டா இம்மீடியட்டா எல்லாரும் இம்மீடியட்டா இதை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, இம்மீடியட்டா ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இந்த ஐடியா கொடுத்த மதருக்கும் நீதாம்மா இவங்களுக்கு இந்த பெரிய கிளாப்ஸ் ஒன்று கொடுங்க. ஏய் போதும் பையன், வாங்க எடுத்துட்டு போ.